சிவா வாழ்க. Thovalai Vaadaku Masanam என்று சொல்ல ஆண்டவர் திருக்கோயில் பகவதி கண்ணனுடைய பணிவான வணக்கம். யூடியூப் நண்பர்கள், ஃபேஸ்புக் நண்பர்கள், வாட்ஸ்அப் குழு நண்பர்கள், ஆன்மீக நண்பர்கள் அனைவரையும் வணக்கம். நம சிவாய வாழ்க. இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா, ஏழு அடி வல்லையத்தில் இரண்டும் அஞ்சரை அடி ஆறரை அடி வல்லையத்தில் ஒன்றும் ரெடி பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், இது வந்து பதினோரு மணி போட்டு இலையெல்லாம் போட்டு பிரம்மாண்டமான ஏழு அடி வல்லையம் சும்மா அதிருது. எப்படி இருக்க ரெண்டாக காட்டுறேன். இது இன்னொரு நம்மளுடைய நண்பர் நம்ம வஜ்ர வல்லையம் கேட்டிருந்தார். எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேல் பக்கம்லாம் பிரம்மாண்டமாக அது மாடலுக்கு தான் வேலையே வேலையே அதுங்க தான் இருக்குது. பார்த்தீங்களா? இது வஜ்ர வல்லையம் ஏழு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு வல்லையம் செஞ்சுருக்கிறோம். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீழ் பக்கம்லாம் நான் காட்டுறேன். இது பித்தாளை போட்டு பண்ணியிருக்கிறோம். இது ஆறே கால் ஆறரை அடி வல்லையம். இது நம்மளோட எவ்வளோ வளர்த்திருக்குன்னு பாருங்கள். நம்ம ஒரு அஞ்சே முக்கால் அடி இருக்கிறோம். இது ஆறே முக்கால் அடி கிட்ட வரும் வல்லையம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிவாய வாழ்க்கை. கீழ்ப்பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நண்பர் சொல்லியிருந்தார், பித்தாளையில் வைக்கணும்னு சொல்லியிருந்தார். அது மாதிரி ஓ பித்தாளை வச்சுருக்கோமா, ரெண்டு வளையத்தையும் பித்தாளை தான் வச்சுருக்கோம் பாருங்கள். இது இரும்பில் வச்சுருக்கோம். கோட்டிங் வந்து கோல்டு கோட்டிங் கொடுத்துருக்கோம். ஏ எப்படி இருக்குன்னு பாருங்கள் வளையம். இந்த மாதிரி வல்லையங்கள் ஏதாவது வேணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் கூப்பிடுங்க. தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தஞ்சி பதினாறு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ரெண்டு என்ற எண்ணை கூப்பிடுங்க. அது ஏழை ஆனால் எல்லாமே நல்லா தனி பித்தாளையில் போட்டு பெரிய பெரிய மணிலாம் போட்டு கனங்கூண்ண பூனெல்லாம் போட்டு இறுக்கி இங்கே பாருங்கள். பின்பக்கத்தில் செம்பு பதிச்சு இறுக்கி பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கு வல்லையம். இந்த மாதிரி வல்லையம் வேணுன்னா ஃபோன் பண்ணுங்கள். இது மூணு வல்லையம் ஆர்டர் ஆயாச்சு. இன்றைக்கி சாயங்காலம் போயிடும், நாளைக்கு போயிடும், இதெல்லாம் நாளைக்கு போயிடும். நம சிவாய வாழ்க.